அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, analysis paralysis பற்றி பேச போகிறேன். அதோட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான kfetatamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவிச்சுக்கலாம். அதே போல் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கும் கூட இந்த வீடியோஸை பார்க்க சொல்லுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை ஆரம்பிக்கிறேன். Analysis paralysis அப்படின்னா என்ன? உங்களுடைய நண்பரோ அல்லது நீங்களோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு health insurance வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு term insurance வாங்கணும், இல்லைன்னா sip மூலமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும். அதே போலவே பங்குச்சந்தையில் வந்து சிறப்பான பங்குகளில் வந்து முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமாகட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அன்றாட பொது வாழ்க்கையில் வந்து சில கருத்துக்களையும் சில நண்பர்களுடைய ரெக்கமெண்டேஷன் மூலமாக கூட நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க என்ன செய்வீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மொதல் வேலையாக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ரிசர்ச் பண்ணுற ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை வந்து ஈடுபாடோடு நீங்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆகுறீங்க. ரிசர்ச் பண்ணுற அப்படின்ற பேரில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு insurance கம்பெனியோடைய பாலிசியை இன்னொரு insurance கம்பெனி policy கூட கம்பேர் பண்ணி பார்க்குறது, ஒத்துகை போட்டு பார்க்குறது. அதே போலவே ஒரு mutual fund sip வந்து இன்னொரு mutual fund ஹவுஸோடைய ஏயுஎம் எவ்வளோ இருக்குது, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குது, ஃபண்ட் மேனேஜர் யார், sip எவ்வளோ போடணும், எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன, இதை பற்றின அனைத்து விஷயங்களும் எடுத்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்காகவே நீங்கள் தனிப்பட்ட நேரத்தையும் நீங்கள் வந்து செலவிடுறீங்க, எந்த மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து சில முடிவுகள் எடுக்காமலே வந்து பார்த்தீங்கன்னா analysis ஃபேஸ்லேயே நீங்கள் இருக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த analysis paralysis அப்படின்னு சொல்கிறோம். Action எடுக்காமலே வந்து பார்த்தீங்கன்னா, சரி இந்த ஃபண்ட் நல்லா இருக்கா, அந்த ஃபண்ட் நல்லா இருக்கா, அந்த sip பண்ணால் நல்லா வருமா, sip இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ தொகை தான் பண்ணணுமா, இல்லை ஒன் டைமாக லம்சமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்லதா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்விகளை வந்து எழுப்புறீங்க. அந்த sip கால்குலேட்டர்லேயோ அல்லது mutual fund கால்குலேட்டர்லையோ எல்லா வேல்யூஸும் நீங்கள் என்டர் பண்ணுறீங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும், 10 வருஷத்துக்கு அப்புறம், 15 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு கடைசியில் வந்து எந்த ஒரு டிசிஷனும் எடுக்காமல் அப்படியே நேரத்தை கடத்திட்டு போயிடுவீங்க. ஸோ இந்த நேரத்தை நீங்கள் வந்து அப்படியே ஒப்பேத்திட்டு போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் action எடுக்காமல் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஃபினான்ஷியல் லாஸ் யாருக்கு ஆகுது அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த ஃபினான்ஷியல் லாஸ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த analysis பேரலிசிஸ்லேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்கை குறைக்கிற மாதிரியான முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். செபி ரிஜிஸ்டர்ட் financial advisor வந்து நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணலாம். அவங்க கிட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய டிப்ஸ் ஆகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா mutual fund distributors கிட்ட போயிட்டு அந்த ஃபண்டுக்கு ஏற்ற மாதிரியான தகவல்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எஸ்ஐடின்னு சொல்லக்கூடிய ஸ்கீம் இன்ஃபர்மேஷன் டேட்டா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே போலவே ஃபேக்ட் ஷீட்டில் கொண்டு போய் அந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய ரிஸ்கோமீட்டருக்கு இப்போ ஹை risk காக இருக்கா, லோ risk காக இருக்கா, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ, எத்தனை வருஷமாக அந்த ஃபண்ட் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க, எந்தெந்த அசெட் கிளாஸில் வந்து முதலீடு செய்கிறாங்க, எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து முதலீடு செய்கிறாங்க, அந்த fund house asset under management எவ்வளோ இருக்குது, எல்லா தகவலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய ஃபேக்ட் ஷீட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த தொகை என்ன இருக்குது, அது அந்த அசெட்ஸ் என்னென்ன வகையான அசெட்ஸ் இருக்குது, ஹைப்ரிட் ஃபண்டில் போடுறீங்களா, ஃபிக்ஸி கேப் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்களா, மல்டி அசெட் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்களா, large cap, mid cap, small cap, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் தகவல்கள் வந்து கொட்டி கிடக்குது மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஏற்ற மாதிரி. அதே போலவே நம்ம லைஃப் இன்சூரன்ஸுக்கு போகிறதாகட்டும், term இன்சூரன்ஸுக்கு போகிறதாகட்டும், மோட்டார் வெஹிக்கிள் insurance ஆகட்டும், ஃபேமிலி ஃப்ளோட்டர் பேக்ஸ் ஆகட்டும், இன்சூரன்சஸ் ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா term insurance ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய இன்சூரன்சஸ் இருக்குது. ஹவுஸ் insurance ஆகட்டும், எல்லா இன்சூரன்ஸுக்கும் ஏற்ற மாதிரியான கம்பெனிஸ்கள் இருக்குது, கவரேஜ் இருக்குது, லிமிட் இருக்குது, premiums இருக்குது, நோ கிளைம் போனஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்க தகவல்கள் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த ஒரு ஆழமான அந்த ஃபினான்ஷியல் குழிக்குள்ளே நீங்கள் போய் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போய் இந்த அலிஸ் இன் வண்டர்லேண்ட் மாதிரி அந்த ஹோலில், ரேபிட் ஹோலில் போகிறீங்க. ஆனால் அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் எந்த முடிவும் எடுக்காமல் அந்த analysis பேரலிசிஸ்லேயே வந்து தேங்கிட்டு ஒரு டிசிஷன் இல்லாத ஒரு நிலைமையில வந்து போய் நீங்கள் நிற்கிறீங்க. இதனால் பாதிப்பு உண்டாகிறது யாருக்குன்னா உங்களுக்கு தான். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி யோசிச்சு என்ன ஆகும் அப்படின்னா எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு சாத்தியங்கள் இல்லாமையே போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போலவே இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் ஆகட்டும், சேவிங்ஸ் ஆகட்டும், எப்படி செய்யணும், டெட்டை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும், கடனை எவ்வளோ சீக்கிரமாக வந்து மீண்டுட்டு வரணும், கடன் இல்லாத வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், credit card லோன்லேருந்து எப்படி மீண்டு வர்றது, mutual fund வழியாக லோனை பெற்றுக்கொள்ளலாமா, அல்லது அவசரத்துக்காக தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணி அந்த தங்கத்தை வந்து நம்ம பிளெட்ஜ் பண்ணிட்டு loan எடுக்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதோடைய முக்கியமான ஒரு பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த கிரீட் அப்படின்ற ஒரு விஷயம்தான். பேராசை, பேராசைப்பட்டு நிறைய பேர் வந்து பெரும் நஷ்டத்தை அடைவாங்க. அதனால தான் பழமொழியே இருக்குது, பேராசை பெரும் நஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ எல்லாத்தையும் நீங்கள் மீண்டு சைக்காலஜிக்கலாக ஒரு டிசிஷனை எடுத்துட்டு அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு விட அந்த டிசிஷனை வந்து ஆக்ஷனாக மாற்றுறது இருக்கிறதே, அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லையும் அல்லது வந்து insurance செக்டர்லையும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஷியல் கோல்ஸ் செட் பண்ணுறதுலையும் ஃபைனான்ஷியல் பிளானிங்லேயும் மிகப்பெரிய பங்கை வகிக்குது. வெறும் ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டு ஃபினான்ஷியலி லிட்ரேட்டாக இருந்தால் ஒன்றுமே ஆகாதுங்க. financial literacy ரொம்ப முக்கியம்தான், ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த ஃபினான்ஷியல் ஆக்ஷனை வந்து எடுத்துக்கிறது. அதாவது இந்த ஃபினான்ஷியல் கோலை செட் பண்ணுறதுக்காக எவ்வளோ டைம் ஃப்ரேம் செட் பண்ணுறோம், எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் போடுறோம், எவ்வளோ சேமிப்பு பண்ண முடியும் நம்மளால், எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் நம்மளால், எவ்வளோ வந்து premium கட்ட முடியும், இந்த premium வந்து கவர் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் முன்னாடி வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து அந்த action தான். ஸோ அந்த ஃபைனான்ஷியல் action நீங்கள் எடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் நல்லது தான். ரொம்ப ப்ரிப்பரேஷனால் analysis பேரலிசிஸில் மாட்டிக்கொண்டு முடிவில்லாத ஒரு தன்மையில் நீங்கள் இருந்துட்டு ஒரு குழப்பத்திலேயே வந்து உங்களுடைய வாழ்க்கையை கடந்து போவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Regrets வந்து உங்களை வந்து தாக்க செஞ்சுக்கிட்டே இருக்கும். குறைஞ்ச வயசில், சின்ன வயசில் இருக்கும்போதே நான் வந்து health insurance வாங்கியிருக்கணும், term insurance வாங்கியிருக்கணும், கவர் ரொம்ப அதிகமான கவரில் ரொம்ப குறைஞ்ச ப்ரீமியமில் வந்து அது லாக் ஆகிருக்கும். அந்த இன்சூரன்ஸை வாங்கியிருந்தா ஏஜாக ஏஜாக premium தொகை அதிகமாகிட்டே போகும். term insurance பாலிசியில் சரி, health insurance பாலிசிலையும் சரி, இந்த premium தொகை ஏறிட்டு போகிறதுக்கு இல்லாமல் நிறைய ஃபேக்டர்ஸ், tax இருக்கலாம், ஜிஎஸ்டி இருக்கலாம், அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டரின் ஆகிறதுனால எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்கிறதுக்கு தயக்கமாக இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு analysis paralysis உண்டாகும். அதனால் இதுக்கு ஒரு தீர்வு என்ன, சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு SEBI registered financial advisor consult பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற ஒரு பேச்சை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்களும் வந்து இன்னும் 2-3 வாட்டி அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவுக்கு வர்றது தான் இதுக்கு வந்து இருக்கிற தீர்வு தான். அதுக்கு பதிலாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறேன், ஃபேமிலிஸ் கிட்ட கேட்குறேன், அதே போல் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கேட்குறேன், கொலீக்ஸ் கிட்ட கேட்குறேன், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் யார் யார் நம்ம ஃப்ரெண்ட்ஸில் இருக்காங்களா, கொலீக்ஸில் இருக்காங்களா, அந்த மாதிரி அந்த லிஸ்ட்டு போயிட்டே தான் இருக்கும். எந்த விதமான ஆக்ஷனும் நீங்கள் எடுக்காமல் போனீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃபினான்ஷியல் லாஸ், அதாவது அந்த கோல் ஃப்ரேம் பண்ணி செட் பண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்தா கூட அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து உங்கள் ஃபினான்ஷியல் கோலில் வந்து உண்டாக்கி கொடுக்குன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால் ஃபினான்ஷியல் பேரலிசிஸ்லேருந்து மீண்டு வர்றதுக்காக முயற்சி எடுக்கணும் அப்படின்னா கோலை வந்து செட் பண்ணுங்கள். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில விஷயங்களை வந்து கவர் பண்ணிகிட்டே வாங்க, ஆக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டே வாங்க. ஆமாம், சில பாலிசிஸ் நல்லா இல்லாமல் இருக்கலாம், சில premium தொகை கம்மியாக இருக்கலாம், சில premium தொகை அதிகமாக இருக்கலாம். அதெல்லாம் இருந்தாலும் கூட அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் திருப்பி க்ரியேட் பண்ணியிருக்கிறீங்க உங்கள் இந்த ஃபைனான்ஷியல் அசெட்ஸ் அந்த ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாகனா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு கூட நிறைய சொல்யூஷன் இருக்குது. insurance வந்து porting பண்ணலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பாலிசிஸை வந்து மறுபடியும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம், அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸும் இருக்குது. அதனால் முதல் நீங்கள் action எடுத்துகிட்டு கூட நிறைய பேர் அந்த சேஞ்சஸை கொண்டு வந்து அவங்க பாலிசியில் மாற்றங்களை கொண்டு வந்து கூட பலனை வந்து பெனிஃபிட்ஸை வந்து அடைஞ்சிருக்காங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. So before you take action think twice but not 100 times அப்படின்னு சொல்லிட்டு இந்த analysis paralysis வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், கருத்துக்கள் எதாவது இருந்தால் கமெண்ட்டின் வழியாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோஸை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until next video, signing off, this is Sandesh from KFETA Tamil. நன்றி, வணக்கம்.